வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரேன். ஆனால் இங்கே வந்தால் எனக்கு உடம்பு வலி, நம்ம உடம்பு சரியில்லாம் சரியாயிடுது. ஆனால் நம்ம பக்கத்துணையாக இருக்குது, நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம எல்லா எல்லாமே நம்மளை பக்கத்துணையாக வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இந்த கோயிலில் வந்தோன்னா எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரியாயிடுது, எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்குது. அப்புறம் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கிது.
உங்களுக்கு என்ன பர்சனலா சரியானுச்சு? இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன சரியானுச்சு?
நான் வந்து ரொம்ப வேலை இல்லை எனக்கு. நான் இங்கே வந்து தான் எனக்கு அப்புறமேட்டு வேலை கிடச்சிது. ரொம்ப நாளாக டெய்லியும் அம்மா வருவாங்க, மாமா வருவார். ஃபஸ்ட் டைமு எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு வலி இருந்துச்சு. எங்கள் கம்பெனியில் ஒருத்தவங்க வேலை செஞ்சாங்க ஃபஸ்ட்டு கம்பெனியில். அவங்க சொன்னாங்க போப்பா அப்படின்னாங்க. என் உடம்பு சரி சரியாயிடுச்சு, மனசு நிம்மதியாகுது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் நடக்குது.
எத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க இங்க?
நாங்கள் ஒரு பதினெட்டு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். நாங்கள் மளிகை கடை வச்சுருக்கேன் நெற்குன்றத்தில். எங்கள் சொந்தக்காரங்களாம் இங்கே தான் இருக்காங்க. அவங்களாம் சொல்லுவாங்க. நான் அப்போல்லாம் வந்தது இல்லை. ரோட்டில் உட்காந்து அழுகும்போது தான் நம்மளுடைய வேதனைகள் அதிகமாக இருந்துச்சு. வந்தேன். அந்த மாதிரி தான் சூழ்நிலையில் வந்தோம்.
அழுதுட்டீங்களா ரோட்ல உட்காந்து?
ரோட்டில் உட்காந்து அழுதுருக்கேன் நான். ரோட்டில் உட்காந்தே அழுதுருக்கேன். அவ்வளோ கஷ்டங்கள் எனக்கு. ஃபஸ்ட்டு பையன் இறந்துட்டானே, என்னை விட்டு ஏன் போனான், தலைப்பில் போயிடுச்சு என்று வேதனையில் அழுதுருக்கேன் உட்காந்து. கண்ணீர்லாம் அப்படிலாம் அழுது போதைக்கெல்லாம் அடிமையாகி உட்காந்துருந்தேன். இன்றைக்கி எதுவுமே இந்த பழக்கம் இல்லாத அளவுக்கு இருக்கேன்னா அந்த அப்பன் தான் காரணம். அதுக்கு
இன்னைக்கு இப்போ அவர் கூடயே இருக்கீங்களா? அப்போ?
என் கூட அவர் இருக்கார். நான் இருக்கேனா இல்லை, மன சந்தோஷமாக அவர் என் கூட இருந்துக்கிட்டே இருக்கார் எப்பவும். நினச்ச இடத்துல நினச்ச இடத்துல வருவார் என் அப்பன். அதை நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. என்னால் உணர முடியும், என்னால் உணர்ந்திருக்கேன். நினச்ச இடத்துல அப்பா எனக்கு இவ்வளோ பெரிய கச்சனைகளான நினச்சாலே போதும் எங்கள் அப்பனை எங்கே இருந்தாலும் எனக்கு கண்ணை தொடச்சி விட்டுருவார்.